ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். அவசரமாக கொண்டு வந்த இந்த செய்தியினை என் குழந்தை நீ மட்டும் தனிமையில் கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியினை என் குழந்தை நீ தனிமையில் கேட்டால் போதும் என்று அம்மா நினைக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளாதவர்களிடத்தில் உன்னுடைய சந்தோஷத்தையும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று உன் தாயானவள் நான் நினைக்கின்றேன். நீ பட்ட கஷ்டங்கள் எத்தனையோ என் குழந்தை, நீ தனிமையில் வாடிய நாட்கள் எத்தனை எத்தனையோ. குழந்தையே, தினமும் மனதில் பல பிரச்சனைகள் போட்டு அழுத்தி அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வர முடியாமல் அதை யாரிடமும் சொல்லாமலும் சொல்லவும் முடியாமல் தவித்த தவிப்புகள் எத்தனை என்பது எனக்கு மட்டுமே தெரியும். என் அன்பு குழந்தையே, நீ இவ்வளவு கஷ்டங்களையும் சுமந்து கொண்டு ஒருவரிடம் நீ கஷ்டம் என்று நிற்கும் பொழுது அவர் திரும்பி கூட பார்க்காமல் சென்று தான் உன் மனம் இத்தனை பாடுபடுவதற்கு இன்னும் காரணமாகிவிட்டது. நான் நிச்சயமாக அதனை உணர்வேன். யாரிடத்திலும் அத்தனை சுலபமாக நீ உதவியினை கேட்டு நின்று விட மாட்டாய். ஆனாலும் கஷ்டங்கள் வரும்பொழுது யாரை அதிகமாக நீ நம்புகின்றாயோ அவர்களிடத்தில் உதவி என்று கேட்கும் பொழுது அவர்கள் அந்த உதவியினை செய்ய மறுக்கும் பொழுது உனக்கு புரிகின்றது அல்லவா? இந்த வாழ்க்கையில் உண்மையாகவே யாரோடு நீ பழகி இருக்கின்றாய் என்பதை நீ இப்பொழுது புரிந்து கொண்டாய் அல்லவா? சரி, இவையெல்லாம் கடந்து போகட்டும். வாழ்க்கையில் நடந்த கஷ்டமான பாதைகள் எல்லாம் சென்று விடட்டும். இனிமேலும் உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன, உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்கள் என்ன என்பதை நான் நிச்சயமாக உனக்கு சொல்கின்றேன். அதிலும் குறிப்பாக இந்த நாள் என் குழந்தையின் மனதிற்கு எந்த அளவிற்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப் போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியானது என் குழந்தையே உனக்கு மட்டும் சொந்தமானது. சந்தோஷம் அதில் வந்துவிட்டது என்றால் கூட அதை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவர்களின் கண் உன் மீது பட்டுவிட்டால் அது கூட கண் திருஷ்டியாக மாறி உனக்கு மேலும் கஷ்டங்கள் வந்துவிடும். சந்தோஷம் நிலைத்திருக்காமல் மீண்டும் சோதனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஆகிவிடும். பொல்லாத மனிதர்கள் உன்னை அதிகமான வார்த்தைகளை பேசி ஏமாற்றினார்கள் அல்லவா? அவர்களுக்கு நீ அதற்கு பதிலளிக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. முதலில் நீ இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைய பக்குவம் உனக்கு தேவைப்படுகிறது. அந்த பக்குவம் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. இத்தனை நாள் வரையிலும் எதற்காக நீ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்து, இத்தனை அவமானங்களை சந்தித்து எப்படியும் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்த லட்சியத்தை அடைந்துவிட வேண்டும் என்று முனைப்போடு இருந்தாயோ, அது உன் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையின் மனதிற்குள் எப்பொழுதுமே சிறு சிறு சந்தோஷங்கள் ஒளிந்து கிடக்கத்தான் செய்கின்றது. ஆனால் நீயோ உன்னை சுற்றி நடந்த பிரச்சனைகளில் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டாய். ஒரு சிறு குழந்தையினுடைய சிரிப்பு கூட உன்னுடைய மனநிலையை மாற்றும் என்கின்ற நேரத்தில், இனி சந்தோஷம் முழுவதும் உன் வாழ்க்கையில் நிறைந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் அதை கண்டும் காணாமல் விட்டுவிடாதே. இனிமேலும் என் குழந்தையை அடுத்தவர்களுக்காக உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து விட்டு நிற்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில உறவுகள், உன்னோடு நல்லபடியாக பேசுகின்ற சில நட்புகள் என்று ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். யாரோ ஒருவர் செய்த வேலையினால் அது மற்றவர்களையும் பாதிக்க கூடாது. உண்மையான அன்பு கொண்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் உன்னோடு தான் இருக்கப் போகின்றார். லட்சிய பாதையில் நீ நல்லபடியாக சென்று உனக்கான இலக்கை அடையத்தான் போகின்றாய். கஷ்டங்களும் துன்பங்களும் வரும்பொழுது உன்னை விட்டு விலகி நின்றவர்கள் எல்லாம் அன்று உன் பின்னால் உன்னை தேடி வருவார்கள். உன்னிடத்தில் வந்து அவர்கள் இருக்கின்ற நிலை அவர்களுக்கு வந்துவிடும். நீயாவது அவர்களிடத்தில் உதவியை தான் சென்று கேட்டாய். நான் உன்னிடத்தில் கேட்கின்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற நல்ல நிலைகள் எல்லாம் அவர்கள் நிச்சயமாக தன் வசமாக்க நினைத்தார்கள் அல்லவா? நீ நல்லது நடந்துவிட்டது என்று சொல்லவுடன் பொறாமை எண்ணங்கள் கொண்டார்கள் அல்லவா? இனி அவர்கள் அது போன்று தன் வாழ்க்கையில் நடந்தது என்று வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு கஷ்டங்களையும் காயங்களையும் அனுபவிக்கப் போகின்றார்கள். இது இந்த வராகி நான் கொடுத்த தண்டனை கிடையாது. நீ அவர்களுக்கு கொடுக்க சொன்ன தண்டனையும் கிடையாது. மாறாக அவர்கள் செய்த பாவங்களுக்கான பலன்கள் அவர்களை சென்று சேர்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இப்பொழுதெல்லாம் யாரும் யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவரவர் செய்கின்ற பாவத்திற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே தீர்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருடைய வாழ்க்கைக்கும் இங்கு யாரும் பொறுப்பேற்பதில்லை. யார் என்ன நினைத்தாலும் அதை பற்றி யாரும் கவலைப்படுவதும் இல்லை. தான் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு முக்கியமாக இருக்கிறது. தனக்கு என்று மட்டுமே எல்லாவற்றையும் நினைக்கின்றார்கள். அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தான் உண்ட உணவு மீதி மிச்சம் இருந்தால் கூட அதை தூர போடுவதற்குத்தான் மனது வருகின்றதே தவிர பசி வயிற்றோடு இருக்கின்றவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று இங்கு சிலருக்கு மனம் வந்து விடுவது கிடையாது.
ஆண் குழந்தை நீயோ உனக்கு இல்லை என்றாலும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுகின்ற மனம் கொண்ட குழந்தை அல்லவா? உன் வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களை எல்லாம் நீ சந்தித்ததுதான் வந்து வந்திருக்கின்றாய். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு தான் இருக்கின்றாய். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை நீ அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தை பற்றி மட்டுமே நீ அதிகமாக சிந்தித்து கொண்டு சந்தோஷத்தை பற்றி நினைத்தால் அது தானாக உன் கையில் வந்து சேரும். கஷ்டங்களை பற்றி நினைத்து கொண்டிருந்தால் மேலும் கஷ்டங்கள் தான் வரும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அற்புதமான இந்த நாட்களை எல்லாம் நீ ஏனோ தானோ என்று கடந்து வந்து விட்டாய். ஆனால் மேலும் அப்படி நீ கடக்கக்கூடாது. ஒவ்வொரு நொடியும் உன் மனதில் நீங்கா இடத்தை பிடிக்க வேண்டும். உன் வராகியானவள் என்னுடைய முகத்தை பார்த்து உன் அம்மா உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகளை தெளிவாக உனக்குள் நம்பிக்கையாக நீ கேட்டுவிட வேண்டும். உன்னால் முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் அப்பொழுது வந்துவிடும். இனி நீ உன் வாழ்க்கையில் நிதானமாகவும் நல்ல சிந்தனையோடும் நீ வாழ்ந்துவிட வேண்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் ஏற்படாது. இங்கு யாருமே உனக்காக இல்லை என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ மட்டும் ஏன் மற்றவர்களுக்காக வாழ நினைக்கிறாய்? யாருக்கும் இங்கு எந்த தீ தியாகத்தையும் செய்ய வேண்டிய அவஸ் அவசியம் உனக்கு இல்லை என்பதை புரிந்து கொள். உண்மையாகவே உன்னுடைய அன்பை உணர்ந்து கொண்டு உனக்கு அன்பினை அள்ளி கொடுக்க யார் ஒருவர் தயாராக இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் மட்டுமே நீ மனம் சந்தோஷமாக உன்னுடைய ஆறுதல்களை அவர்களிடத்தில் தேடிக்கொள். என் குழந்தையே, மற்றபடி தேவையில்லாத யாருக்கும் பதில் சொல்லிக் கொடுக்க கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதை புரிந்து கொள். அவரவர்கள் விருப்பத்திற்கு இங்கே காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களை பற்றி சிந்த சிந்தனைகள் அவர்களுக்கு ஒரு சிறு துளி அளவு கூட இல்லாமல் இருக்கிறது. அப்படியென்றால் அவர்கள் அவர்களுக்காக மட்டும்தான் வாழ்கிறார்களா? இது போன்ற மனிதர்களை எல்லாம் வாழ்க்கையில் ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னுடைய கஷ்டங்களை உன்னோடு துணையிலிருந்து உன்னுடைய சந்தோஷத்திலும் உன்னோடு அதை பகிர்ந்து கொண்டு நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் இருக்கக்கூடிய உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. இந்த நாளை நீ எதிர்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல விடியலை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இந்த விடியல் வருகிறது என்று நினைக்காமல் இன்று இந்த விடியலில் ஏதோ ஒரு அனுபவத்தை நாம் பெறப்போகின்றோம் என்று நீ நினைக்க வேண்டும்.
நல்லதோ கெட்டதோ அதை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும் என்பதை நினைத்து கொண்டு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் இங்கு சோதனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை, சோதனைகள் வேதனைகள் அனுபவிக்காதவர்கள் இல்லை. ஆனாலும் நீ அவர்கள் முன்னால் நின்று பார், சிறு புன்னகையை பரிசாக கொடுப்பார்கள். அவர்களுடைய வார்த்தைகள் உன் மனநிலையை மாற்றும். நீயும் அப்படித்தான் எப்பொழுதும் நடந்து கொள்ள வேண்டும். உன் முகத்தை பார்த்தால் அடுத்தவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்க வேண்டுமே தவிர மனக்குழப்பம் ஏற்பட்டுவிடக்கூடாது குழந்தையே. இதில் எப்பொழுதும் நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அதை கிடைக்க விடாமல் நான் செய்ய மாட்டேன். ஆக ஆகையால் எதற்கும் கவலைப்படாமல் நல்லதே நினை, நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.